இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று பத்து பேர் கருப்பு பட்டியலில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். அன்வார் இப்ராஹிம் அறிவிப்பு. இதுவரை மொத்தம் ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று பத்து பேர் கருப்பு பட்டியலில் இருந்து விடுவிக்கப்பட்டனர் என்று பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இந்த எண்ணிக்கை இதற்கு முன் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை தாண்டியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். கருப்பு பட்டியலில் இருந்தவர்கள் மீண்டும் இயல்பான வாழ்க்கையை வாழவும் வணிகத்தை மீட்டெடுக்கவும் அவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தனிநபர்கள், நிறுவனங்கள் மற்றும் குடும்பங்கள் பொருளாதாரத்தை இயக்க உதவுவதற்கு அவர்கள் திரும்ப முடியும். சுதந்திரம் பெற்றதில் இருந்து இதுவரை வரலாற்றில் இவ்வளவு பேர் கருப்பு பட்டியலில் இருந்து எந்த அரசும் விடுவிக்கவில்லை என்று மலேசிய கருப்பு பட்டியல் துறையின் நூறாம் ஆண்டு விழாவில் பிரதமர் இவ்வாறு உரையாற்றினார். விடுவிக்கப்பட்ட இந்நபர்கள் தனியாக விடப்படவில்லை. மாறாக கடந்த கால தவறுகளை மீண்டும் செய்வதை தவிர்ப்பதற்காக அவர்களுக்கு தொடர்ந்து உதவியும் வழிகாட்டுதலும் வழங்கப்பட்டன என்று அவர் சொன்னார். மத்திய அரசாங்கத்தின் கடன் குறைந்துள்ளது, அன்வார் தகவல். ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முந்தைய இரு ஆண்டுகளை காட்டிலும் மத்திய அரசாங்கத்தின் கடன் குறைந்துள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். தற்போதைய நிலவரப்படி நாட்டின் கடன் ஒன்று புள்ளி ஐந்து டிரில்லியனாக பதிவாகியுள்ளது. இருந்தாலும் கடனை குறைக்க அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டங்களின் வெற்றியை இந்த குறைப்பு புலப்படுத்துகிறது. கடன் ரத்து செய்வதில் அரசாங்கம் தன்முப்பாக செயல்பட முடியாது. மக்களின் நல்வாழ்விற்காக அரசாங்கம் ஏராளமான செலவினங்களை செய்ய வேண்டியுள்ளது. குறிப்பாக புதிய பல்கலைக்கழகங்கள், பள்ளிகள் ஆகியவற்றை கட்டுவதில் சிரமம் ஏற்படாமல் இருப்பதை அரசாங்கம் உறுதி செய்யும் எனவும் அன்வார் கூறினார். உரிமம் இல்லாமல் முதலீட்டு திட்டத்திற்கு முன்பணம் வாங்கிய ஆடவர் மீது குற்றச்சாட்டு. முறையான உரிமம் இல்லாமல் முதலீடு திட்டத்திற்காக இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கேட் முன்பணம் வாங்கியதாக நாற்பத்தி ஏழு வயதுடைய எஸ் முருகன் எனும் ஆடவர் மீது நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டுவரப்பட்டது. கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு உணவக உரிமையாளரான ஆர் அப்பாவு எனும் நபரிடம் இருந்து அந்த தொகையை முருகன் பெற்றதாக நம்பப்படுகிறது. இன்று கோலாலம்பூர் செக்ஷன் நீதிமன்றத்தில் இவ்வழக்கின் விசாரணை நடைபெற்றது. தம்மீதான குற்றத்தை மறுத்த முருகன் விசாரணை கோரியுள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு பத்தாயிரம் ரிங்கிட் உட்பட தனிநபர் உத்தரவாதத்தின் பேரில் ஜாமீன் வழங்குவதாக நீதிபதி அஸ்ருல் டரோஸ் தெரிவித்தார். அதோடு வழக்கின் அடுத்த விசாரணை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் திகதி நடைபெறும் என அவர் அறிவித்தார்.
சிறுமிகளை கடத்திய ஆடவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை. கடந்த ஜூலை பத்தொன்பதாம் திகதி ஜெராம் பகுதியில் இரு சிறுமிகளை கடத்திய ஆடவருக்கு இரு ஆண்டுகள் சிறை தண்டனையும் இரண்டாயிரம் வெள்ளி அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டுக்கள் வாசிக்கப்பட்ட பின்னர் முப்பத்தி ஒன்று வயதான முகமது ஷாரிசா ஒத்மான் சுங்கை பசார் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் மஜிஸ்ட்ரேட் சித்தி ஹஜார் அலி முன் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். ஜூலை பத்தொன்பதாம் திகதி மாலை ஆறு முப்பது மணிக்கு ஜெராம் தமான் இக்கன் மாசில் உள்ள எட்டு மற்றும் ஆறு வயதுடைய சிறுமியை முகமது ஷாரிசா ஒத்மான் கடத்திச் சென்றது குறிப்பிடத்தக்கது. இல்லாத உதவி திட்டத்தை பெற்றுத் தருவதாக மோசடி, ஆடவருக்கு இருபத்தி ஒன்று ஆண்டுகள் சிறை. ஈகாசி எனும் இல்லாத ஒரு உதவி திட்டத்தை பெற்றுத் தருவதாக கூறி மோசடி புரிந்த ஆடவருக்கு இப்போ மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் இருபத்தி ஒன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பதினான்கு பிரம்படிகள் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. மஜிஸ்ட்ரேட் சித்தினோரா ஷரீஃப் மற்றும் எஸ் புனிதா ஆகியோர் முன்னிலையில் கொண்டுவரப்பட்ட பதிமூன்று குற்றச்சாட்டுகளையும் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய முகமது ஹல்மி இஸ்மாயில் எனும் ஆடவர் ஒப்புக்கொண்டார். ஈகாசி உதவி திட்டத்தின் அதிகாரி என தம்மை அடையாளப்படுத்திக் கொண்ட அந்நபர் வயதானவர்களை குறிவைத்து மோசடி புரிந்தது குறிப்பிடத்தக்கது. நோர்ஃபாரா கார்த்தினி கொலை வழக்கு அதிகாரி மீது நாளை குற்றச்சாட்டு. இளம்பெண் நோர்ஃபாரா கார்த்தினி அப்துல்லா வழக்கில் கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரி மீது நாளை குற்றச்சாட்டு கொண்டு வரப்படுகிறது. அந்நபர் மீது கொலை குற்றமான முன்னூற்றி இரண்டு சட்டப்பிரிவின் கீழ் குற்றச்சாட்டு கொண்டு வரப்படும் என சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டாக்டர் ஹுசைன் ஒமார் கான் கூறினார். கொலக்குபுபாரு நீதிமன்றத்திற்கு அவர் நாளை கொண்டு வரப்படுவார் என கூறப்படுகிறது. கடந்த ஜூலை பதினைந்தாம் திகதி உலுஸ்லாங்கூர் கம்போங் ஸ்ரீ கிளேடாங்கில் உள்ள செம்பனை தோட்டத்தில் நூர்ஃபாரா கார்த்தினியின் உடல் கண்டெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.